வணக்கம், நான் vijay ganesan பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இது வந்து யமதர்மராஜா கோயில். ஆனால் இது வந்து மெயின் வந்து சிவன் கோயில். இது சிவன் கோயில் வந்து யமதர்மராஜா இருக்கார். இவர் இந்த கோயில் எங்கே இருக்குன்னா, மயிலத்துலேருந்து முன்னாடி 4 கிலோமீட்டர் முன்னாடி தழுதாளிங்கிற ஊரில் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான கோயில் தான். சின்ன கோயில் தான், ஆனால் நல்லா விசேஷமான கோயில். இன்றைக்கி வந்து பௌர்ணமி. இன்றைக்கி இங்கே வந்து அன்னாபிஷேகம் நடக்கும். அதனால் சில பேர் அவங்களால முடிஞ்சது அரிசி, காய்கறி, பருப்பு, அவங்களால முடிஞ்சது தானியத்தை வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நானும் என் நண்பரும் போய் வாங்கி கொடுத்துட்டு வந்தோம். அப்போ அந்த யமதர்மராஜாவும் சாமி கும்பிட்டோம். சில மன கஷ்டங்கள் உள்ளவங்க, சில பிரச்சனைகள் உள்ளவங்க அவர்கிட்ட இந்த மாதிரி விளக்கு போட்டால் நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் போட்டேன். நீங்களும் அந்த மாதிரி அந்த சைடு போனீங்கன்னா உங்களால் முடிஞ்சதை அங்கே வாங்கி கொடுங்க. ரொம்ப நல்லது, ரொம்ப சிறப்பானது. அன்னதானம் பண்ணுறது, சில வாங்கி கொடுக்கறது. அதே மாதிரி இந்த யமதர்மராஜா கோயில் வந்து எல்லா இடத்துலையும் இருக்காது, சில இடத்துல தான் இருக்கும். ஒரு சிறப்பான கோயில் இது. போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் போங்க. அவ்வளோ ஒரு விசேஷமாக இருக்கும். அதுவும் இன்றைக்கி நல்லா விசேஷமாக இருக்கும், ஒரு சிறப்பானது. ஏன்னா இன்றைக்கி வந்து பௌர்ணமி. அதனால் அதே மாதிரி போனீங்கன்னா இந்த யமதர்மராஜாவை பார்த்துட்டு வாங்க, நல்லது. யாரும் பயப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டா கிடைக்கும். ஏதாவது சின்ன பொண்ணு குழந்தை.